ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு day in my life video தான். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னா, இன்றைக்கி எடுத்த வீடியோ தான் இது. காலையில் எடுத்த வீடியோ. அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ப்ரூனை டைமிங் உங்களுக்கே தெரியும், ரெகுலராக வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு இந்தியாவை விட ப்ரூனை டைம் 2.5 மணி நேரம் ஸ்பீடாக இருக்கும். அதனால நான் சீக்கிரமாகவே வீடியோ எடுத்துருவேன். ஸோ அதனால் எடிட் பண்ணி அப்லோட் பண்ண எனக்கு இன்றைக்கி ஈஸியாக இருந்தது. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ காலையில் நாங்கள் வெளியில் ஷாப்பிங் போயிருந்தோம். ஸோ அங்கேருந்து தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். லாங் வீடியோ எடுக்க இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் தோணுச்சு. ஷார்ட்ஸ் மட்டும் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்னால போன வாரம் ஃபுல்லாக மைண்ட் அப்செட்டாக இருந்தேன்னு பார்த்தீங்களா. அப்படியே இருந்தோன்னா நமக்கு மனசு வந்து ஒரு மாதிரியாகவே இருக்கும். லைஃப்பில் என்ன விஷயம் நடந்தாலுமே அதிலேருந்து எப்படி நம்ம மூவ் ஆகி வரணும்னு தான் பார்க்கணுமே தவிர, அதே இடத்துல நின்றுட்டே இருந்தோம்னு வைங்களேன், அது நமக்கு நல்லதே கிடையாது. லைஃப்பில் என்ன விஷயம் நடந்தாலுமே அதை டக்குன்னு நம்ம கடந்து வந்துடணும். அதே இடத்துல நின்றுட்டே இருந்தோம்னு வைங்களேன், அவ்வளோதான். ஸோ அப்புறம் எனக்கு தோணுச்சு, எதுக்காக நம்ம வந்து எப்பவும் போல் இல்லாமல் ஒரு மாதிரியாகவே இருக்கோம், எல்லாத்தையும் கடந்து போ வனிதா அப்படின்ற மாதிரி நான் எனக்குள்ளே பேசிவிட்டு அப்புறம் லாங் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்களேன், நிறைய வித்தியாசமான பொருட்கள்லாம் இருந்தது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா அதிகமாக இங்கே லோக்கல் மலாய்க்காரவங்க, அப்புறம் சைனீஸ் அவங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இல்லை என்னென்னு கூட தெரியல. அது ஃபஸ்ட்டு காமிச்சது பார்த்திங்கன்னா இந்த மக்கானா, இந்த தாமரை விதைகள் இருக்குல்ல அது. அடுத்து நிறைய பொருட்கள் இருந்தது, அதை நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் காஞ்ச மிளகா காலி ஆகிடுச்சு, அது ஒரு பாக்கெட் எடுத்துக்கிட்டேன், தாளிப்புக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நிறைய இருந்தது, அது என்னன்னே தெரியல. ஆனால் ஒரு சில யூடியூப் வீடியோஸ்லலாம் பார்ப்பேன், அதெல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. இல்லைனா சும்மா டீ மாதிரி போட்டெல்லாம் குடிப்பாங்க. நிறைய காஞ்ச பூவெல்லாம் வச்சுருப்பாங்க, ட்ரைட் ஃப்ளவர் மாதிரி. ஸோ அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லைல்ல, அதனால் அப்படி இந்த சைடு உள்ள செக்ஷனுக்கு வந்துட்டேன். நான் வந்து முக்கியமாக வாங்க வந்தது உளுந்து, அப்புறம் கொண்டக்கடலை, கடலைப்பருப்பு இதெல்லாமே காலியாகிடுச்சு. ஸோ அதான் வந்து வாங்க வந்தேன். நாங்கள் எந்த கடைக்கு வந்திருந்தோம்னா, ஃபஸ்ட் எம்போரியம் ஷாப் இருக்குல்ல, அங்கே தான் வந்திருந்தோம். இந்த கடைக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்தியன் ஸ்டோர் போயிட்டு வந்திருந்தேன், ஹலிமூன் ஷாப்புக்கு. அங்கே அந்த நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் சிறுதானியங்கள்லாம் கிடைக்கும், குதிரைவாலி அதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன், கோதுமை ரவை அதெல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கடைக்கு வந்து வந்திருந்தோம். அது வந்து ஒவ்வொரு பொருளாக எடுத்து பார்த்துட்டு இருந்தான். அதாவது ஊறுகாய் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அது ஊறுகாயாக எனக்கு என்னென்னு தெரியல. அதை காமிச்சிட்டு இருந்தான், அம்மா பிக்கிள்மா பிக்கிள்மான்னு சொல்லிட்டு. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த சைடு ஹஸ்பண்ட் வந்து கொத்தமல்லி புதினா இருக்கான்னு தேடிட்டு இருந்தாங்க. இன்றைக்கின்னு எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஏன்னா நாங்கள் சிக்கன் வாங்கலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் வந்திருந்தோம். அப்புறம் கொத்தமல்லி புதினா கிடைக்காம இருக்கவும் சரி ஓகே இருக்கிறத வச்சு சமைச்சிக்கலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. எப்போவுமே காய்கறி வாங்குறதுக்கு போவோம் சண்டே.
செங்குராங் மார்க்கெட்லாம். இன்றைக்கி வீட்டு வேலையே அதிகமாக இருந்தது. காலையிலேயே வீடு க்ளீனிங் பண்ணிகிட்டு இருந்தோம், ஃபுல்லாக வீடே கம்ப்ளீட்டாக. ஸோ அதனால் டைம் ஆகிடுச்சு. நாங்கள் போனதே 10 மணிக்கு மேலே இருக்கும், 11 மணி இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வந்து சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு தான். பசங்க தான் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டாங்க சிக்கன். அதெல்லாம் இப்போ அடிக்கடி சிக்கன் கேட்க ஆரம்பிச்சிட்டான். சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் நம்ம சமைச்சு கொடுத்தாலும் சாப்பிடவே மாட்டானுங்க, ரொம்ப கம்பல் பண்ணி ஊட்டுற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க இல்லையா, ஸோ அதனால் அவங்களுக்கே சாப்பிடணுன்னு அந்த ஆசை வந்துடும் போல். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் லீவு வீட்டில் இருந்தாலே சிக்கன் மீன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. சண்டேனாலே நான்வெஜ் தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்போல்லாம் அந்த மாதிரி ஆயிடுச்சுல்ல, சண்டேனாலே நான்வெஜ் இல்லாத நாளே இல்லை அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. முன்னாடி நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் அப்படி இல்லை, எப்போயாச்சும் தான் வந்து நான்வெஜ் எடுப்பாங்க. இப்போ வார வாரம் சண்டேனா சிக்கன் மட்டன் ஃபிஷ்ஷு அப்படின்னு மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் ஐஸ்கிரீம் எல்லாமே இருக்குங்க இங்கே. நம்ம ஊரில் கிடைக்கிற அந்த அருண் ஐஸ்கிரீம் எல்லாமே கிடைக்கும். இப்போ கொஞ்ச நாளாக நாங்கள் ஐஸ்கிரீமும் வாங்குறதில்ல, சாப்பிட்றதில்ல. ஆனால் எனக்கு அருண் ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பார்த்தோன்னே ஆசையாக தான் இருந்தது. ஆனால் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, நிறைய சுகர் ஆட் பண்ணுறாங்க, அது என்னத்தை கலக்குறாங்கன்னே தெரியல. ஏன்னா இப்போல்லாம் அது ஐஸ்கிரீமே இல்லையா, அது ஃப்ரோசன் டெசர்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஹைகோர்ட்டே வந்து இனிமேல் வந்து ஐஸ்கிரீமை வந்து பிரிண்ட் பண்ணக்கூடாது, ஃப்ரோசன் டெசர்ட் தான் பிரிண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஏன்னா அதில் சேர்க்குற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரொம்ப மோசமான இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் பார்த்து ஒரு டாக்டர் சொன்னாங்க. அதுலேருந்தே நான் ஐஸ்கிரீம் இனிமேல் <laughs> சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணோம் நாங்கள். ஏன்னா நம்ம வாங்கினோன்னா பசங்களுக்கும் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்மளே வீட்டில் வந்து ஹெல்த்தியாக ஐஸ்கிரீம் பண்ணலாம். நட்ஸ் வச்சு, இல்லைனா ஃப்ரூட்ஸ், வாழைப்பழம், அதுக்கப்புறம் மாம்பழம் இதெல்லாம் வச்சு நம்மளே வீட்டில் பண்ணி கொடுக்கலாம் பசங்களுக்கு. நிறைய வீடியோஸ் இப்போல்லாம் நிறைய பேர் போடுறாங்க ஹோம்மேட் ஐஸ்கிரீம்னு சொல்லிட்டு. அதனால் நான் வாங்குறதே இல்லை. ஏன்னா இப்போ எந்த பொருளை வாங்கி நம்ம நம்பிக்கையாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எல்லாமே இனிப்பை கலந்து வச்சுருக்காங்க, ரொம்ப சுகராக. அதைத்தான் அந்த பிள்ளைங்களுக்குமே பிடிக்குது. நானும் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் நம்மளால் முடிஞ்சதை பண்ணி கொடுப்போம்னு சொல்லிட்டு ஹெல்த்தியாக பார்த்து பண்ணி கொடுத்தாலும் இவங்க விரும்பவே மாட்டேங்கிறாங்க. அதுவும் அந்த ஒயிட் சுகர் போட்டால் தான் அந்த டேஸ்ட்டே வருது. மற்றபடி இந்த கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை இதெல்லாமே போட்டோம்னா அது கொஞ்சம் மைல்டாக தானே இருக்கும் டேஸ்ட்டு. அது வந்து உங்களுக்கு பிடிக்கவே மாட்டேது. ஏன்னா அந்த ஒயிட் சுகரே நம்ம மண்டைக்குள்ளே போயிடுச்சு, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி. ஆனால் அதுக்கப்புறம் அந்த நாட்டு சர்க்கரை அதெல்லாம் சாப்பிடும்போது அது எல்லாருக்குமே வந்து டேஸ்ட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி அப்படி தான் தோணுது. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது பாதி புல் வந்து கட் பண்ணிட்டாங்க. காலையிலே வந்துட்டாங்க அந்த கிராஸ் கட் பண்ணுறதுக்கு. அவங்களே கட் பண்ணிவிட்டு வீட்டை அடைச்சிட்டு போயிடுவாங்க வெளி கேட்டை. நாங்கள் வரும்போது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நல்லா க்ளீன் பண்ணி போட்டிருந்தாங்க.
எப்போவுமே எங்கள் வீட்டில் உள்ள அந்த புல் மட்டும் ரொம்ப சீக்கிரமாக வந்து வளர்ந்துருங்க. எங்கள் பக்கத்து வீட்டில் கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 months once அப்படி தான் வந்து கிராஸ் கட் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்கு பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வளர்ந்துரும், அவ்வளோ கோரை வந்துடும். சம்டைம்ஸ் அந்த கோரைக்குள்ளே குட்டி குட்டி பாம்பெல்லாமே வரும், நாங்கள் பார்த்துருக்கோம். அதனாலேயே வந்து ஹவுஸ் ஓனர் அடிக்கடி வந்து புல்லை கட் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க அப்படின்றனால. நல்லா க்ளீன் பண்ணி போட்டிருந்தாங்க, பார்க்குறதுக்கும் நல்லா இருந்தது. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் நாங்கள் எதுவுமே சமைக்கல, ஏன்னா வீட்டு வேலையே இந்த க்ளீனிங் ஒர்க் அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னேன்னா, அதனால நாங்கள் உளுந்தங்கஞ்சி தான் வச்சு சாப்பிட்ருந்தோம். ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா. அப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறமா பசங்க அந்த கிரில்டு சிக்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. காலையிலேயே ஆதோ அதான் கேட்டான், அம்மா சிக்கன்மா சிக்கன்மான்னு சொல்லிட்டு. அதனால் அது அவங்களுக்கு கொஞ்சம் பண்ணிவிட்டு அப்புறம் சோறு சிம்பிளாக கிரேவி கிரில்டு சிக்கன் சோறு தான் வந்து வச்சேன். அரிசி வந்து ஊற வைக்க மறந்துட்டேன், மட்டை அரிசி. அதோட சரி அப்போ தான் வந்து நான் சமைக்க ஆரம்பித்தேன். கழுவிட்டு ஒரு 3 டம்ளர் அளவுக்கு மட்டை அரிசி எடுத்துகிட்டு நல்லா 3 டைம் கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு குக்கரில் போட்டு வச்சுட்டு ஒரு 10 விசிலாவது வைக்கணும். ஏன்னா அரிசி ஊற வைக்கல இல்லையா, அதனால் வந்துட்டு 10 விசிலாவது வைக்கணும். பெரிய குக்கரில் தான் வச்சேன். இப்போ தான் ஹஸ்பண்ட் லாஸ்ட் டைம் ஊருக்கு போயிருந்தாங்களா, அப்போ வாங்கிட்டு வந்த குக்கர் இது. இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது இந்த மட்டை அரிசி வைக்கிறதுக்கு. ஆல்ரெடி ஒரு மீடியம் சைஸ் ஒரு குக்கர் வந்து வச்சுருக்கேன். அது வந்து 3 டம்ளர் அரிசி போட்டோம்னா ரொம்ப நிறைஞ்சிருக்கும். அதனாலேயே வந்து அரிசி வந்து ரொம்ப குழஞ்ச மாதிரி போயிடுது. இது கொஞ்சம் எனக்கு ஈஸியாகவும் இருக்குது, அரிசி வேகிறதுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. அதை அடுப்பில் போட்டுட்டு அதுக்கப்புறமா சிக்கன் கிரேவிக்கும் அந்த தந்தூரி சிக்கன் பண்ணுறதுக்கும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த தந்தூரி சிக்கனுக்கு வந்து லாஸ்ட் டைம் நான் பண்ணியிருந்த வீடியோவில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து நாளைக்கு பண்ணுறதுன்னா இன்றைக்கி நைட்டே வந்து அதை மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, இப்போ மசாலாலாம் இறங்கி இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா தான் இருக்கும் அவங்க சொல்கிற மாதிரி. நான் அப்பப்போவே பண்ணிக்கிறேன்னா அதனால் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கிறதில்ல. இதுவுமே ஓகே தான். என் பசங்களுக்கு மசாலா வந்து ரொம்ப அதிகமாக போட்டால் பிடிக்காது, லைட்டாக மைல்டாக தான் சேர்ப்பேன். அதனால் மேரினேட் பண்ணுறது அது தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சிட்டேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணுங்க எல்லா டிஷ்ஷஸ்க்குமே, அது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். சில பேரெல்லாம் அரைச்சி இது இது பண்ணிடுவாங்க, ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அது ஒவ்வொரு க்யூபாக எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நான் ஒரு டைம் ட்ரை பண்ணேன். பட் அந்த மாதிரி பண்ணும்போது அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட இது வந்து நல்லா இருந்த மாதிரியே தெரியல. அதனால் அப்பப்போவே அரைச்சி தான் யூஸ் பண்ணிக்கிறது. அதான் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு 3 தக்காளி வந்து எடுத்துக்கிட்டேன், ஒரு 3 வெங்காயம் கிரேவிக்கு. இந்த சிக்கன் கிரேவியுமே குக்கரில் தான் பண்ண போகிறேன். டக்குன்னு சமையல் முடிச்சுட்டு பசங்களுக்கு கொஞ்சம் ஹோம் ஒர்க் இருக்குது, நாளைக்கு ஸ்கூல் இல்லையா, அதுக்கு பண்ணணும். அதனால் கடகடன்னு சமையல் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஹோம் ஒர்க் பண்ணலான்னு கடகடன்னு தான் நான் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ 2 பேருக்குமே ஹோம்ஒர்க் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால் எனக்கு கொஞ்சம் நாளெல்லாம் பிஸியாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா படிப்பு ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால் படிப்பு டெய்லியுமே சொல்லிக் கொடுக்கணும். முகில் வந்து இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜு ABCD 1 2 3, அதுக்கப்புறம் அந்த ஃபோனிக் சவுண்ட்ஸு இது எல்லாமே வந்து இப்போ தான் நல்லா லேர்ன் பண்ணுறான். ஸோ அதனால் அந்த ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் ட்ரபுளாக தான் இருக்கும். அந்த ஸ்டார்டிங் ட்ரபுள் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அது கொஞ்சம் அதட்டி அதட்டி சொல்லி கொடுக்கணும். அந்த ABCD 1 2 3 இதை கொஞ்சம் பிக்கப் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தடுத்து பழகிடுவாங்க. ஸோ அதனால் அவனுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து சொல்லி கொடுக்குற மாதிரி தான் வந்து இருக்குது. லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருந்த லாங் வீடியோவுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் ஆறுதலாக சொல்லியிருந்தீங்க. பேட் கமெண்ட்ஸுக்கெலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க, முதல்ல அந்த கமெண்ட்ஸுக்கெலாம் ரிப்ளை பண்ணாதீங்க, டெலீட் பண்ணிவிடுங்க, இல்லைனா அதை கடந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, இத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என் மனசில் இருந்ததை நான் வந்து சொன்னேன். அவங்கக்கிட்டேயும் நான் வந்து சாரி கேட்டிருந்தேன். அவங்க வீடியோ பார்த்துருப்பாங்களா என்னன்னு தெரியல, பட் என் மனசில் உள்ளதை வந்து சொன்னேன். இருந்தாலுமே ஒரு சில ஐடியிலேருந்து இன்னுமே எனக்கு பேட் கமெண்ட்ஸ் தான் வந்துக்கிட்டு தான் இருக்குது. சில நேரம் எனக்கு என்ன தோணுதுன்னா, அவங்க தான் வேறு ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு வந்து தோணுது. ஏன்னா அதுக்கு ரிலேட்டடாகவே கமெண்ட் வர்ற மாதிரி இருக்குது. ஒரு வீடியோவில் இன்னைக்கு கூட காலையில் ஒரு கமெண்ட் வந்துருந்தது. என்னென்னா, உதட்டில் உறவு, மனதில் விஷம், என்ன நடிப்பு அப்படின்ற மாதிரி. இது என்னடா நம்மளை என்னடா சொல்கிறாங்க அப்படின்னு டக்குன்னு பார்த்தோன்னே எனக்கு புரியலை. அதாவது நான் உதட்டில் பேசுகிறது, அதாவது வீடியோவில் பேசுகிறத பார்க்கும்போது எல்லாரோடையும் உறவாக பேசுகிற மாதிரி பேசுகிறேன்னா, ஆனால் மனதில் வந்து நான் ரொம்ப விஷமாக இருக்கேன், என்ன நடிப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ டக்குன்னு எனக்கு தோணுச்சு, மேபி அவங்க கூட அவங்க அப்படி பண்ணுறாங்களா இல்லை வேறு யாரும் அப்படி பண்ணுறாங்களான்னு தெரியல, என்ன நம்ம அப்படி மனசில் விஷமாக பேசுகிறோம் அப்படின்னு எனக்கு இதாக இருந்தது. ஃபீல் பண்ணலை, நான் டக்குன்னு அந்த கமெண்டெல்லாம் டெலீட் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இவங்களுக்கெல்லாம் நம்ம உட்காந்து பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அவங்க வந்து நான் மனசில் விஷமாக இருக்கேன்னு அவங்க வந்து என் கூட வந்து இருந்து பார்த்தாங்களா தெரியாது. நம்ம மனசுக்கு நம்ம தெரியும், நம்ம எப்படி நம்ம அடுத்தவங்ககிட்ட பழகுறோம், எப்படி நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டேயும் போய் நம்ம போய் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நான் ரொம்ப நல்லவ, நான் வந்து இந்த மாதிரி இல்லை அப்படி சொல்லிட்டு எல்லாருக்குமே நம்ம போய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நம்ம மனசாட்சிக்கு நம்மளை பற்றி தெரியும். அதனால் அப்படி தான் எனக்கு வந்து <laughs> தோணுச்சு. அப்படி இருந்துமே நான் இந்த வீடியோவில் அவங்கக்கிட்ட நான் எத்தனை தடவை சாரி கேட்டு வீடியோ போட்டிருந்தேன். இன்னும் அவங்க திரும்ப திரும்ப வேறு ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ அவங்களோட மனசு தான் வந்து விஷமாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அதனால் திரும்ப திரும்ப என்னை வந்து ஏதாவது கமெண்ட் பண்ணி டவுன் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது முடியவே முடியாது. நான் வந்து எப்போவுமே ஸ்ட்ராங்காக தான் இருப்பேன். ஸோ ஒரு சில விஷயங்கள்னால நான் அன்றைக்கி ரொம்ப டவுன் ஆகிட்டேன். ஏன்னா நானும் ஒரு சில மன கஷ்டத்தில் இருந்தேன். அந்த கமெண்டையும் பார்த்தனால இனிமேல் நான் டவுன் ஆக மாட்டேன். அடுத்தவங்களுக்காக நான் எதுக்கு டவுன் ஆகணும்? பிடிச்சா வீடியோ பாருங்கள், பிடிக்கலன்னா போயிட்டே இருங்க அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டேங்க. எதுக்காக? ஏன்னா அத்தனை பேர் எனக்கு பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க. ஒரு ஷார்ட்ஸ் போட்டாலும் சரி, ஒரு லாங் வீடியோ போட்டாலும் சரி, எத்தனை பேர் எனக்கு சப்போர்ட்டிவாக, அதுவும் ஏதாவது ஒரு கஷ்டமாக இருந்தால் கூட எவ்வளோ ஆறுதலாக வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. அன்றைக்கி நான் அழுது ஒரு வீடியோ போட்டிருந்தது கூட அத்தனை பேரும் எங்களால் பார்க்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அத்தனை பேர் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணும்போது ஒரு சில பேர் 1-2 பேர் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறதுக்காக நம்ம எதுக்கு ஃபீல் பண்ணணும் அப்படின்ற புரிதல் எனக்கு வந்துருச்சு. நான் அப்படி தான் இருப்பேன், எப்போவுமே ஸ்ட்ராங்காக தான் இருப்பேன். இவ்வளோ வீடியோஸ் நான் வந்து போட்டிருக்கேன், லைஃப்பில் எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாம் நான் ஃபேஸ் பண்ணி வந்திருக்கேன். அப்போ கூட இவ்வளோ தூரம் நான் கலங்கினதில்லை. அன்னைக்கு என்னமோ தெரியல, ஒரு சில டென்ஷன், அதுக்கப்புறம் இந்த சைடும் இந்த மாதிரி கமெண்ட் வரவும் அது என்ன அறியாமலே நடந்துருச்சு. என்ன வேணாலும், அதாவது என்னை பிடிக்காதவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, நான் இனிமேல் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு என்னோடய பாதையில் நான் போயிட்டே தான் இருப்பேன். யாருக்காகவும் எதுக்காகவும் என்னோடய யூடியூப்பை ஸ்டாப் பண்ணுறதோ, இல்லை இவங்க இப்படி பேசுகிறாங்களே இவங்க இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் டவுன் ஆகிறதோ இனிமேல் நடக்கவே நடக்காது. ஏன்னா அந்த இன்சிடெண்ட்லேருந்து நான் இன்னும் ஸ்ட்ராங்காக தான் ஆயிருக்கேன். ஏன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு சொன்னாங்க, அதாவது நீ இனிமேல் மேலும் மேலும் நீ யூடியூப் வீடியோ போட போட இன்னும் இதை விட மோசமான கமெண்ட்ஸ் எல்லாம் வரும் வினிதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு சில யூடியூப் சேனல்கள்லையும் எனக்கு சொன்னாங்க, அவங்களோட வீடியோஸ் எல்லாம் போய் பாரு, அவங்களுக்குலாம் உன்னைய விட மோசமாக பேட் கமெண்ட் வரும், அவங்களாம் அதை கண்டுக்கிறாங்களா, அதெல்லாம் விட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்காங்க, நீ ஏன் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸும் சரி ஒரு சில ஃப்ரெண்ட்ஸும் எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வர பேட் கமெண்ட்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி தோணிருச்சு. அதாவது ஒருத்தவங்க நமக்கு வந்து எப்படி கமெண்ட் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ரிப்ளையும் கொடுக்க முடியும். இப்போ நார்மலாகவே நம்ம லைஃப்பில் பாருங்கள், ஒருத்தவங்க நம்மக்கிட்ட நல்லா பேசுனாங்கன்னா நல்லா பேசுவோம், நம்மக்கிட்ட ஒரு மாதிரி ரூடாக நடந்துக்கிட்டாங்கன்னா நம்மளும் ரூடாக தான் நடந்துக்கிடுவோம். அதே மாதிரி தான் இந்த பேட் கமெண்டும். ஆனால் அந்த மாதிரி பண்ணுறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம அவங்கள என்ன வேணாலும் பேசலாம், ஆனால் அவங்களோட ரிப்ளை மட்டும் நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்குறாங்க. நம்ம ஏதாவது ஒன்று சொல்லிட்டோம்னா அவங்களால அதை ஏற்றுக்கவே முடியல. அதே மாதிரி தானே நம்மளோட மனசும் இருக்கும், ஏன் நம்மளை தேவையே இல்லாமல் இப்படி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி தானே நமக்கும் இருக்கும். நம்ம கொஞ்சம் ஹார்ஷாக அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்டோம்னா அவங்களோட ரிப்ளை எப்படி இருக்குன்னா, இவங்க ஃபேக்கு, இவங்க நடிக்கிறாங்க. இது என்ன ஃபேக்கு நடிக்கிறாங்க? நீங்கள் நார்மல், நாங்களும் ஒரு மனுஷங்க தான். நார்மலாக ஒரு மனிதர்கள் எப்படி இருப்பாங்க, ஒருத்தவங்க நம்மக்கிட்ட எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்களோ அது மாதிரி தான் நம்மளும் ரியாக்ட் பண்ண முடியும். அது மாதிரி தான் எல்லாமே யூடியூபும். அதுக்காண்டி நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோம் அப்படின்றதுக்காண்டி அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பேர் தான் நடிப்பு. மனுஷங்கன்னா ஒருத்தவங்க நம்ம மேலே கோவப்பட்டாங்கன்னா நமக்கும் கோவம் தான் வரும். அதுதான் நார்மல் மனுஷங்க. நான் ஒருத்தவங்க நம்ம மேலே வந்து கோவப்படுறாங்க, நான் அவங்க என்ன வேணாலும் நம்மளை பேசிட்டு போகிறாங்க, நம்ம யூடியூப் சேனல் நடத்துகிறோம், அதனால நம்ம சிரிச்சுக்கிட்டே அவங்களுக்கு பாசிட்டிவாக ரிப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிப்ளை பண்ணுறோன்னு வைங்களேன். ஏன்னா மற்றவங்களும் நம்ம ரிப்ளை பண்ணுற கமெண்டை பார்ப்பாங்க, அப்போ நம்மளை வந்து தப்பாக நினைப்பாங்க. அதனால நம்மளை என்ன தான் கோவமாக அவங்க பேசினாலும் நம்ம பாசிட்டிவாகவே ரிப்ளை பண்ணுவோம் அப்படின்னு நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன்னா அதுக்கு பேர் தாங்க நடிக்கிறது. புரியுதுங்களா? யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், அப்போ எத்தனை பேர் நம்ம சேனலை பார்ப்பாங்க, நம்ம ரிப்ளை பண்ணுறதையும் பார்ப்பாங்க. அதனால நம்ம வந்து கோவப்படாமல் மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் பாசிட்டிவாகவே வந்து நம்ம ரிப்ளை பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி நான் பண்ணியிருந்தேன்னா அதுக்கு பேர் தான் நடிக்கிறது. என் மனசில் பட்டதை, எனக்கு கோவப்பட்டதை அவங்க கமெண்ட் பண்ணதுக்கு நான் வந்து கோவமாகவே ரிப்ளை பண்ணேன். ஸோ அதுக்கு பேர் நடிக்கிறது கிடையாது. உண்மையாக அது எனக்கு கோவம் வந்துச்சு, அதனால ரிப்ளை பண்ணேன். ஆனால் அவங்க அவங்க தரப்புலேருந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, வெளியில் வந்து சிரித்து சிரித்து பேசிட்டு மனசில் வந்து இதாக இருக்காங்க, வஞ்சகமாக இருக்காங்க, நஞ்சாக இருக்காங்க அப்படின்னா, எல்லா மனிதர்களுக்குமே வாழ்க்கையில் கோவன்றது வரத்தான் செய்யும். நம்மளை யாராச்சும் ஒருத்தவங்க ஏதாவது ஒன்று பேசிட்டாங்கன்னா, அது யூடியூபர்ஸ் மட்டும் கிடையாது. ஏன் நீங்கள் பேடாக கமெண்ட் பண்ணுறீங்களா, உங்களுக்கு வாழ்க்கையில் கோவமே வந்தது இல்லையா? உங்கள் வீட்டில் உங்களை யாராவது சொல்லும் போது உங்களுக்கு கோவமே வந்தது இல்லையா? ஸோ இதுதாங்க லைஃபு. ப்ராக்டிக்கலாக வந்து இதை புரிஞ்சுக்கணும். எல்லாருமே மனுஷங்க தான், எல்லாருக்கும் கோவம் வரும். நம்ம வந்து ஒருத்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் திரும்ப நமக்கு கிடைக்கும். அதாவது கண்ணாடி மாதிரி தான். இப்போ ஒருத்தவங்க கிட்ட நான் சிரித்து நல்ல விதமாக பேசினா அவங்களும் என்கிட்ட சிரித்து நல்ல விதமாக பேசுவாங்க. நானும் கோவமாக வந்து அவங்கக்கிட்ட பேசினா கோவமாக தான். ஸோ நம்ம கண்ணாடி முன்னாடி நின்னோன்னா அது நம்ம முகத்தை மட்டும்தான் காமிக்கும். ஸோ இது மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்பும். ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வந்து வாழ்க்கையில் தெளிவாயிடலாம். பேசிக்கிட்டே நான் வந்து சமைச்சு முடிச்சிட்டேங்க. சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு, கிரேவியும் குக்கரில் ரெடி பண்ணிட்டேன். கிரேவி ரொம்ப சிம்பிள் தாங்க. எப்பவும் போல் வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா, சிக்கன் எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 5 விசில் வச்சேன். கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ரம்ப இலையும் புதினா இலையும் போட்டுக்கிட்டேன். அப்புறம் சிக்கன் ரெடி ஆனவுடனே பசங்களுக்கு ஒரே ஜாலி. ஏன்னா அந்த பசங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அம்மா எப்போம்மா சிக்கன் ரெடி ஆகும்னு சொல்லிட்டு. ஏன்னா காலையில் நாங்கள் வந்து இதுதான் சாப்பிட்டோம், உளுந்தங்கஞ்சி. அதனால் சீக்கிரமாகவே எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சிக்கன் நல்லா இருந்தது. காரம் கம்மியாக தான் போட்டேன், ஏன்னா இந்த பசங்களுக்கு காரம் பிடிக்காதுன்ட்டு. கையில் அந்த ஒரு டைனோசர் டாய் வந்து வச்சுருந்தான், அதுக்கு வந்து சிக்கன் கொடுக்குறானா அவன். அந்த சிக்கனை வைக்கிறது என்ன, வாயில் எடுத்து ஊட்டி விட்றது என்னென்னு அவங்க அப்பா பார்த்து அதோட வந்து எடுத்துட்டாங்க. அப்புறம் கிரேவி பாருங்கள், தேங்காய் போட்டிருந்தா இன்னுமே ரொம்ப நல்லா இருந்திருக்கும். தேங்காய் ஹஸ்பண்ட் போட வேணான்ட்டாங்க, சும்மா இந்த மாதிரியே பண்ணுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அன்னைக்கு ராகி இடியப்பம் பண்ணியிருந்தேன்னா அதுக்கு ஒரு சிக்கன் கிரேவி வச்சுருந்தேன். ஸோ அது ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி தான் வந்து நான் இன்றைக்கும் பண்ணியிருந்தேன். அதனால் தேங்காய் போடாமல் பண்ணேன், அதான் கொஞ்சம் காரசாரமாக நல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தார். ஸோ அதனால் இந்த மாதிரி தான் பண்ணேன். சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் மட்டை அரிசி தான் சோறு ரெடி பண்ணியிருந்தோம்ல, அது கொஞ்சம் லைட்டாக குழஞ்ச மாதிரி போயிடுச்சு. 10 விசில் வைக்கிறோன்ட்டு 12-13 விசில் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா லைட்டாக குழஞ்ச மாதிரி இருந்துச்சு. இந்த அரிசி குழஞ்சாலுமே நல்லா தான் இருக்கும், பசங்களுக்கு கொடுக்குறது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அந்த அரிசி கொஞ்சம் முட்டு முட்டாக பயறு மாதிரி தான் இருக்கும். அந்த அரிசியே அப்படி தான். அதுக்கப்புறம் அந்த சிக்கன் குழம்பு வச்சு அந்த சிக்கன் ஃப்ரை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு ஹோம்ஒர்க் பண்ண உட்காந்தாச்சு. என் பசங்களை ஹோம்ஒர்க் பண்ண கூப்பிட்டா உடனே வந்துடுவாங்க. அது வந்து ரொம்ப டிசிப்ளினான பையன். அவனை பார்த்தே நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கறணுங்க. கரெக்டாக படிக்கிற நேரத்தில் படிப்பான், சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிடுவான், டிவி பார்க்குற லேப்டாப் பார்க்குற நேரத்தில் லேப்டாப் பார்ப்பான். ஸோ ரொம்ப ரொம்ப <laughs> டிசிப்ளினாக இருக்கும். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்மளாம் சின்ன வயசில் இவ்வளோ டிசிப்ளினாக இருந்திருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற வார்த்தைகள் எல்லாத்தையுமே கேட்பான். எதுனாலுமே ஒரு பொருளை போய் எடுக்கிறனாலுமே கேட்டுட்டு தான் எடுப்பான். அந்தளவுக்கு ரொம்ப டிசிப்ளினாக இருப்பான் அந்த பையன். முகில் வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு. அதான் ஒவ்வொரு குழந்தை வந்து வீட்டில் வந்து ஒன்று வந்து ரொம்ப நல்ல பையனாக இருந்துச்சுன்னா, ஒன்று வந்து அப்படியே ஆப்போசிட்டாக ரொம்ப குறும்புத்தனமாக வந்து இருக்கும் போல். அப்படி தான் கடவுள் கொடுப்பாரு போல். ஸோ எங்கள் வீட்லேயுமே அப்படி தான். எங்கள் அக்கா வந்து பர்ஃபெக்டாக இருப்பாள், நான் வந்து கொஞ்சம் சேட்டையாக குறும்பாக தான் இருப்பேன். ஸோ அதே மாதிரி தான் என் பிள்ளைங்களுமே வந்து இருக்காங்க. எங்கள் அக்காவுக்குமே அப்படி தான். எங்கள் அக்காவுக்கும் 2 பிள்ளைங்க, ஒரு பொண்ணு ஒன்று, ஒரு பையன் ஒன்று. பாப்பா வந்து கொஞ்சம் சேட்டை, ஆனால் தம்பி வந்து அப்படியே சொல் பேச்சு கேட்பான், அப்படி தான். ஸோ அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வீக்கில் வந்து இந்த பசங்களுக்கு வந்து அந்த மிட் இயர் எக்ஸாம் வேறு வருது. 2 பேருக்குமே சிலபஸ்லாம் அனுப்பிட்டாங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும். இங்கிலீஷ் எல்லாம் ஓகே, இந்த மலாய் தான் கொஞ்சம் எனக்கே <laughs> பயமாக இருக்குது. ஏன்னா புது லாங்குவேஜ் இல்லையா, அதனால். ஆனால் அதை டீச்சர் வந்து ரொம்ப ஸ்வீட்டுங்க. காலையிலேயே சீக்கிரம் கொண்டு வந்து விட சொல்கிறாங்க. நீங்கள் 7:30க்கெலாம் ஸ்கூலுக்கு கொண்டு வந்துட்டிங்கன்னா நானே அவனுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் வெளியில் டியூஷன்லாம் அனுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எவ்வளோ டீச்சர்ஸ் இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுத்து சொல்லிக் கொடுப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா அவன் கொஞ்சம் மலாயில் வீக்காக இருக்குன்னு சொன்னோடனே நானே சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.